ஒன்னோட ஒண்ணு அண்டர் கிரவுண்டு கூட்டணி வைத்துக் கொண்டு வேலை செய்கிறார்கள். திமுக பாஜக அண்டர் கிரவுண்ட் கூட்டணி. வணக்கம் என் இனிய தமிழர் குடி உறவுகளே. திராவிடத்தை எதிர்க்கும் சக்திகள் அத்தனையும் சிதைந்து போவதற்கான காரணம் என்ன பார்ப்போமா? கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதி கொலை வழக்கில் திமுகவும் பாஜகவும் அண்டர் கிரவுண்ட் கூட்டணி வச்சுட்டு வேலை செய்து புரிந்து கொள்ளுங்கள். எப்படி என்று பார்ப்போம். இங்க யாரு ஆட்சி? திராவிட மாடல் ஆட்சி, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். டெல்லியில யாரு? பிஜேபி, பாரதிய ஜனதா கட்சி. அந்த பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர் தான் இந்த சக்தி இன்டர்நேஷனல் ஸ்கூல் உரிமையாளர். மரணமடைந்த ஸ்ரீமதியும் அதே கல்லூரி அதே பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு மாணவி. இதுல இந்த கொலை வழக்குல பாத்தீங்கன்னா சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் அழிச்சிருக்காங்க. கோர்ட்ல வந்து சொல்றாங்க அழிச்சிருக்குன்னு, ஓபன் பண்ண முடியல. இது ஒரு பக்கம். இதான் லேட்டஸ்ட் வழக்குல லேட்டஸ்ட் தகவல். இதுல என்னன்னா, இந்த கொலைகேஸ்ல திமுக அரசின் போலீஸ் துறை, வருவாய்த்துறை, புலனாய்வுத்துறை, மீடியா துறை அத்தனையும் பிஜேபிக்கு சப்போர்ட்டா வேலை பார்க்குறாங்க. ஏன் அரசு வழக்கறிஞரே வேலை பார்க்கறான்? அரசு வழக்கறிஞரே பிஜேபிக்கு வேலை வேலை பார்க்கறாரு. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு அண்டர் கிரவுண்ட் கூட்டணி. ஆனா இங்க வெளியில பாத்தீங்கன்னா ஆரியன் ஆவாது, பாப்பா ஆவாது, பச்சை புடிங்கி ஆவாது அப்படின்னு அப்படியே அளந்து விடுவாங்க. ஆரம்பத்துல ஸ்ரீமதி தாயார சந்திச்ச தலைவர்கள்லாம் இன்னைக்கு எங்க போனாங்க? போயிட்டாங்க. புரிந்து கொள்ளுங்கள், இது இன்னைக்கு ஆரம்பிச்ச அண்டர் கிரவுண்ட் கூட்டணி இல்ல. எம்ஜிஆர், கருணாநிதி இவங்க ரெண்டு பேரும் அரசியலில் அடிச்சுக்குவாங்க, பேசிக்குவாங்க, குத்திக்குவாங்க, கீழே உள்ள வெட்டுப்பட்டு சேர்த்து கிடப்பான். இவன் அவன் அடிப்பான், அவன் இவன் அடிப்பான், இவன் அவனை அசிங்கமா பேசுவான், இவன் அவனை அசிங்கமா பேசுவான். ஆனா இவங்க உள்ள ஒரு ரகசிய உறவு. இது எதுக்காகன்னா தமிழர்களை மடமாற்றம், ஏமாத்தும் வழியை இவர்கள் பின்பற்றுகிறார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் மறைவுக்கு அப்புறம் கருணாநிதிய கருணாநிதி ஜெயலலிதா ரகசிய கூட்டணி. கொஞ்ச நாள் எதிர்பார்த்தாங்க அம்மா, அதுக்கப்புறம் ஐக்கியம் ஆயிட்டாங்க. ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு, கருணாநிதி மறைவுக்கு பின்பு ஸ்டாலின் எடப்பாடி, ஸ்டாலின் ஓபிஎஸ்.
அதுக்கப்புறம் திமுக ஸ்டாலின் ஸ்டாலின் பிஜேபி மேல இடத்துல மோடி, அமித்ஷா, அண்ணாமலை, நோட்டா, நொஸ்க எல்லாத்துக்கும் கூடயும் அண்டர் டீலிங் உறவு. அப்ப திராவிட எதிர்ப்பாளருக்கு என்ன கிடைச்சது? நீங்க பிஜேபியில போய் என்னத்தை புடுங்குனீங்க? நம்ம என்ன நினைக்கிறோம்? தமிழ்நாட்டுல திராவிடத்தை காலி பண்ண. அவங்க திராவிடத்துக்கு அண்டர்டேக்கிங் உறவு வச்சுக்கிட்டு, அண்டர் கிரவுண்ட் உறவு வச்சுக்கிட்டு வேலை செய்யறாங்க. இதை புரிந்து கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.